அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் பதினான்காம் தேதி அன்று புதாத்திய யோகமானது வந்து ஏற்படுகிறது. இந்த ஒரு யோகங்களானது ஒரு வருடத்துக்கு பிறகு மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டில் ஏற்பட்டுள்ளன. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடகராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் என்ன மாற்றங்கள் வந்து நிகழப்போகிறது, இதனால் அவர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா முன்னேற்றங்கள் வந்து ஏற்படுமா, இல்லை ஏதாவது பின்னடைவுகளை வந்து சந்திப்பார்களா, இது போன்ற பல விஷயங்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க கடகராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த புதாத்திய யோகங்களானது எப்படிப்பட்ட பலன்களை கொடுத்துருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை எங்கேயுமே கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு பலன்கள்லாம் வந்து கிடைச்சிருக்கு, அது யோகமானதாக இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு உங்களால் வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அதனால் வீடியோவை எங்கேயுமே கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணிட வேண்டாம். அதே போல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னாலும் நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. அப்பொழுதுதான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். புதாத்திய யோகங்கள் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் நம்ம சுருக்கமாக பார்த்துடலாம். அதற்கப்புறமாக இந்த கடகராசி நேயர்கள் எந்த மாதிரியான ஒரு பலன்களை அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். புதாத்திய யோகங்கள் என்பது சூரியன் மற்றும் புதன் ஆகிய இரண்டு கிரகங்களும் ஒரே ராசியில சேர்ந்து சஞ்சரிப்பதை தான் வந்து குறிக்கிறது. சூரியன் மற்றொரு பெயர் ஆதித்யன் என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே ஜோதிட ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா புதன் சூரியனுடைய சேர்க்கை புதாத்திய யோகங்கள் என்று குறிப்பிடுகிறது. பெரும்பாலும் ஒரு மாதத்தில் சில நாட்களாவது வந்து பார்த்தீங்கன்னா சூரியனும் புதனும் சேர்ந்து சஞ்சரிப்பார்கள். எனவே எல்லா மாதங்களிலுமே புதாத்திய யோகங்கள் வந்து ஏற்படும். சரி, இப்பொழுது இந்த புதாத்திய யோகங்கள் ஏற்பட்டால் எல்லாருக்குமே எப்பொழுதும் நற்பலன்கள் கிடைக்குமா? யாருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா புதாத்திய யோகங்கள் ராஜ யோகமாக வந்து இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாம். இந்த கடகராசிக்காரர்களுக்கு அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியும் வாய்ப்பையும் வந்து கொடுக்க போகுதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். லாபஸ்தானத்தில் ஏற்படும் சூரியன் புதன் சேர்க்கை தரக்கூடிய ராஜயோகம் கடகராசியினுடைய தலைவிதியை வந்து மாற்றப் போகிறது. இந்த ஒரு யோகத்தினால சமுதாயத்தில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அந்தஸ்தும் மரியாதையும் உங்களுக்கு கிடைக்குங்க. பணியிடத்தில் புதிய வரலாறுகளையும் நீங்கள் படைப்பீர்கள். இந்த காலகட்டத்தில் எல்லா வகையிலும் நல்ல பலன்கள் வந்து உண்டாகும். மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் ஆர்வங்கள் வந்து அதிகரிக்கும். வழக்குகள் சார்ந்த எதிலுமே வந்து பார்த்திங்கன்னா சற்று கூடுதல் கவனமாக இருப்பது நல்லது. வீண் பிரச்சனைகளில் ஈடுபடாமல் தவிர்ப்பதும் நல்லது. வீடு மனை ஆகியவற்றில் முதலீடு செய்யும் பொழுது மிகவும் கவனங்கள் உங்களுக்கு தேவை. அதேபோல தொழில் வியாபாரங்கள் தொடர்பான மனக்கவலைகள் தோன்றி மறையும். ஆனால் லாபங்கள் கிடைக்க பெறுவீர்கள். புதிய ஆர்டர்கள் வாங்குவது தொடர்பான அலைச்சல்களும் உங்களுக்கு அதிகரிக்கும். கூட்டு தொழிலில் எதிர்பார்த்த முன்னேற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிலுமே நிதானமாக செயல்படுவதும் மற்றவர்களை அனுசரித்து போவதும் நல்லது.
குடும்பத்தில் இருந்து பிரிந்து சென்ற நபர் மீண்டும் வந்து போவார்கள். அதே போல மகிழ்ச்சியும் உங்களுக்கு உண்டாகும். வாழ்க்கை துணைக்காக செலவுகளும் செய்ய நேரிடும். கோபத்தை குறைத்து இனிமையாக பேசுவதன் மூலமாக குடும்பத்தில் அமைதிகள் வந்து உண்டாகும். வெளியூர் பயணங்கள் செல்ல வேண்டியும் இருக்கலாம். அதேபோல் மூத்த சகோதரர்கள் மூலமாக நன்மைகள் உங்களுக்கு கிடைக்குங்க. அதேபோல் பெண்களுக்கு எந்த ஒரு காரியத்தையுமே கூடுதல் கவனத்துடன் வந்து செய்வது நல்லது. அடுத்தவர்களுக்கு உதவி செய்யும் பொழுது மிகவும் கவனங்கள் தேவை. கலைத்துறையினருக்கு முன்னேற்றங்கள் சீரான பாதையிலே வந்து இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல எடுத்த பணிகளில் சாதகமான போக்கும் உங்களுக்கு காணப்படும். எதிர்பார்த்த லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கும். பொறுப்புகளும் கூடும். திறமைகளும் வெளிப்படும். வெளிநாட்டு பயணங்களும் உங்களுக்கு ஏற்படும். அரசியல் துறையினருக்கு உங்களை பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் வந்து சேருவார்கள். மேலிடத்தில் நெருக்கம் அதிகரிக்கும். மேலிடத்தினுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதில் ஆர்வத்தையும் நீங்கள் காட்டுவீர்கள். ஒப்பந்தங்கள் நல்ல முறையில் வரவு இருக்கும். அதேபோல் மரியாதையும் அந்தஸ்தும் வந்து பார்த்திங்கன்னா கூடும். மாணவர்களுக்கு பாடங்களை மிகவும் நிதானமாக படித்து மனதில் பதிய வைத்துக் கொள்வது நல்லது. அடுத்தவர்களிடம் பழகும்போது மிகவும் கவனங்கள் தேவை. அதே போல் உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த பதட்ட குணத்தை வந்து பார்த்திங்கன்னா கைவிடுவது முன்னேற்றத்திற்கு உதவும். காரிய தாமதங்கள் உண்டாகும். அதேபோல் ஏதாவது ஒரு வகையில் மனக்குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்குங்க. சாதாரணமாக பேச போக அதுவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சண்டையாகவும் மாறலாம். ஸோ கவனங்கள் தேவை. இப்போது வேலை தவறி உணவு உண்ண வேண்டியும் இருக்கும். பொருட்களை கவனமாக பார்த்து கொள்வது நல்லது. தொழில் வியாபாரங்கள் தொடர்பாக அலைச்சல்களும் உங்களுக்கு ஏற்படுங்க. வாடிக்கையாளர்களுக்கு சரக்குகளை அனுப்பும்போது மிகவும் பாதுகாப்பாக அனுப்புவது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வேலை பளுவினுடைய காரணமாக அலைய வேண்டி இருக்குங்க. குடும்பத்தினருடன் அனுசரித்து செல்வது உங்களுக்கு நல்லது. அதேபோல் கணவன் மனைவிக்கிடையே மன வருத்தங்களும் வந்து ஏற்படலாம். அனுசரித்து செல்வது நல்லது. பிள்ளைகளிடம் வந்து பார்த்திங்கன்னா அன்புடன் பேசுவது நன்மையை கொடுக்கும். இந்த புதாத்திய யோகங்கள் கடகராசிக்கு பல விதங்களில் ஏற்றத்தை கொடுக்கும். மேசராசியில் ஆட்சி பெற்று அமரக்கூடிய செவ்வாய், ரிஷப ராசியில் வந்து பார்த்திங்கன்னா புதன், குரு, சூரியன் மற்றும் சுக்கிரனுடைய சேர்க்கையானது வந்து நடக்குதுங்க. இதனால் அனைத்துமே உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சியை வந்து ஏற்படுத்தும். இதுவரை இருந்த நெருக்கடிகள் வந்து இப்பொழுது விலகப் போகிறது அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் பெரும்பாலான கிரகங்கள் ராசிக்கு லாபம் மற்றும் விரயஸ்தானத்திலும் வந்து சஞ்சரிக்கின்றன. அதே போல இந்த ஒரு காலகட்டத்தினுடைய பிற்பகுதியிலும் செலவுகள் உங்களுக்கு அதிகரிக்கலாம். கடகராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் மிகவும் ஏற்றமான வருமானங்கள் வந்து அதிகரிக்கும். அதேபோல் நினைத்ததெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாகவும் இருக்க போகிறது. இந்த குரு பெயர்ச்சி அஸ்தங்கம் நீங்குவது கடகராசிக்கு மிக சிறப்பான ஒரு பலன்களை வந்து கொடுக்கும். மேலும் இவர்களுக்கு தொழில் எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொழில் வளர்ச்சியானது இப்பொழுது வந்து ஏற்படுங்க.
ஊதிய உயர்வுகள், பதவி உயர்வு, இடமாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு இப்பொழுது சாதகமாக இருக்கும். நல்ல லாபங்கள் வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல் திடீர் அதிர்ஷ்டங்களும் உண்டாகும். வீட்டில் இருந்த நெருக்கடிகளானது இப்போ விலகி நிம்மதியும் வந்து பிறக்கும். நீங்கள் சொத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்பானது உங்களுக்கு இப்பொழுது காணப்படுதுங்க. ஸோ அதனால் இந்த காலகட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்திக்கோங்க. சொத்துக்களில் இருந்த வில்லங்கங்களும் இப்பொழுது நீங்கும். திடீர் செலவுகளும் உங்களுக்கு உண்டாகும். தொழில் ரீதியாக இந்த காலகட்டங்களில் பெரும்பாலுமே உங்களுக்கு மிகவும் சாதகமானதாகவும் லாபகரமானதாகவும் வந்து இருக்கும். எங்கிருந்தோ திடீரென்று ஒரு பெரிய தொகையை பெற வாய்ப்புகள் உங்களுக்கு உள்ளது. உறவுகளினுடைய பார்வையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தினுடைய இரண்டாம் பாதியில் மிகவும் இனிமையானதாக வந்து இருக்கும். இந்த காலகட்டத்தில் திருமணம் ஆகாதவர்களினுடைய திருமணங்களானது இப்பொழுது நிச்சயிக்கப்படும். இந்த காலகட்டங்களில் உங்களுடைய காதல் வாழ்க்கையானது அற்புதமாக இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாகவும் இருக்கும். திடீர் வருமானங்கள், திடீர் லாபங்கள் போன்றவை உங்களுக்கு ஏற்படும். இப்போது இந்த செவ்வாய் ஆட்சியாக அமர்வதுமே உங்களுக்கு சொத்து, நிலம் மற்றும் வேலை சார்ந்த விஷயங்களிலுமே நல்ல ஒரு யோகத்தை வந்து கொடுக்கும். போல கடகராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு வேலையுமே நாளை வரை வந்து பார்த்திங்கன்னா தள்ளி போடுவதையோ அல்லது இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா கவனக்குறைவாக நீங்கள் இருப்பதையோ தவிர்க்க வேண்டும். இந்த காலகட்டத்தினுடைய இரண்டாம் பாதியில் உறவினர்களுடனான சில பிரச்சனைகளால் குடும்பத்தில் நிம்மதிகள் வந்து குறைய போகிறது. அதனால் பார்த்து நடந்துக்கோங்க. குடும்பத்துக்காக செலவுகள் செய்ய வேண்டியும் இருக்கும். தேவையில்லாமல் வாக்குவாதத்தில் வந்து ஈடுபட வேண்டாம். அதேபோல் இந்த காலகட்டத்தினுடைய நடுப்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா தொழில் மற்றும் வியாபாரங்களானது அதனுடைய தொடர்பாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பிறந்த இடத்தை விட்டு வெகு தூரம் வந்து செல்ல வேண்டியும் இருக்கும். சில விஷயங்கள் உங்களுக்கு தாமதமாகவும் நடக்கலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கடகராசியில் உள்ள புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இவர்களுக்கு எந்த ஒரு செயலையுமே வந்து திட்டமிட்டு செய்யும் முன்பு சக்தியும் இருக்கு. பிறக்கக்கூடிய இந்த ஒரு புதாத்திய யோகங்களானது உங்களுக்கு வசந்த ஒரு காலங்களாக வந்து இருக்க போகிறது. தொழில் வியாபாரம் வேலையில் இருந்த நெருக்கடிகள் இப்பொழுது உங்களுக்கு விலகுங்க. சிலருக்கு புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகளானது வெற்றியாகும். வருவாயும் அதிகரிக்கும். தைரியங்கள் தன்னம்பிக்கையானது அதிகரித்து காணப்படும். அதே போல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு காலகட்டங்கள் இனி வந்து பொன்னானதாக வந்து இருக்க போகிறது அப்படின்னு வந்து சொல்லலாம். அதேபோல் குடும்பாதிபதி லாபஸ்தானத்தில் குருவுடன் வந்து இணைந்து இருப்பதனால குடும்ப பிரச்சனைகளானது இப்பொழுது மறையும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் தொழிலில் இருந்த தடைகள் விலகும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகளானது முடிவிற்கு வரப்போகிறது. விரும்பிய இடமாற்றங்கள், பதவி உயர்வுகள் உங்களுக்கு ஏற்படுங்க. பணியாளர்களினுடைய நிலையில் முன்னேற்றங்களும் வந்து ஏற்படும். பொருளாதார நிலைகள் உயரும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளானது நடந்தேறும். இதுவரையில் இருந்த சங்கடங்களானது கொஞ்சம் கொஞ்சமாகவே வந்து விலக ஆரம்பிக்க போகிறது.
தம்பதியருக்குள் ஏற்பட்ட பிரச்சனைகளானது விலகி ஒற்றுமையும் வந்து ஏற்படும். திருமண வயதினருக்கு வரன்களும் அமையும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேலைக்காக வந்து காத்திருந்தவர்களுக்கு இப்பொழுது எதிர்பார்த்த ஒரு வேலைகளானது உங்களுக்கு இப்பொழுது கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதேபோல் தொழிலில் இருந்த தடைகளானது விலகும். உத்தியோகத்தில் முன்னேற்றங்கள் வந்து உண்டாகும். விரும்பிய இடமாற்றங்கள், பதவி உயர்வுகள் இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. தொழிலில் இருந்த போட்டியாளர்கள் விலகிச் செல்வர். உங்களுடைய தனித்திறமைகளானது இப்பொழுது வெளிப்படும். வழக்குகளோ உங்களுக்கு சாதகமாகவே வந்து இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். பெண்களுக்கு இந்த ஒரு காலகட்டங்களானது இனிய ஒரு காலகட்டங்களாக வந்து இருக்க போகிறது. திருமண வயதினருக்கு வரன்களும் வந்து வரும். குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலகும். சிலருக்கு குழந்தை பாக்கியங்களானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படும். பூர்வீக சொத்தில் ஏற்பட்ட வழக்குகளானது உங்களுக்கு இப்பொழுது சாதகமாக அமையும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.